காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த வயநாட்டை பற்றி தான் பேசலான்னு. வயநாட்டில் இப்போ ஓரளவு தண்ணி மழை நின்று இருக்குது அப்படின்னாங்க. பட் நிவாரண நி பணி நான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அந்த ஜேசிபி பொக்கலின் அதெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. இனிமேல் யாரும் பிழைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்ட்டு இருக்கிற வரைக்கும் அப்படி கிளியர் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த உள்ளே வந்து வீடுங்கள்லாம் அடங்கியிருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்னு. சரி, இது இப்படி இருக்கும்போது அந்த அந்த ஊரே அட்ரஸ்லாம் போயிடுச்சுங்க. அதாவது இப்போ இருபத்தி ஒம்பது ஜூலையில் மார்னிங் இந்த ஊர் முப்பதா மார்னிங் ஒரு பத்து மணின்னு வைங்களேன், முப்பதாந்தேதி பத்து மணிக்கு காணுங்க. அது மாதிரி ஆயிடுச்சு ஒரே நாள். அன்றைக்கி நைட்டு தூங்கினாங்க ஜனங்க. அன்றைக்கி ஏர்லி மார்னிங் முப்பதாந்தேதி ஏர்லி மார்னிங் ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்துட்டு வித்தின் த்ரீ டேஸில் ஊரே கொலாப்ஸுங்க. அதில் நிறைய பேர் மிஸ் ஆகிட்டாங்க, நிறைய பேர் பூமிக்குள்ளே இருக்காங்க. அதுதான் சொல்லணும், பூமிக்குள்ளே தான் சொல்லணும், வேறு வழி கிடையாது. நிறைய பேர் அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஆள் எல்லா ஃபேமிலியுமே நிராகதியாக ஆயிடுச்சு. நான் பணக்காரன் நீ ஏழை அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்க. லேண்டு ப்ரோ லேண்டு ஓனர், வீடு வச்சுருந்தாங்க, மாடி வீடு வச்சுருந்தாங்க எல்லாம். இதில் என்னென்னா கடைசியில் இப்போ என்ன சொன்னாங்க, அதில் ஒருத்தர் சொன்னார், நிவாரண இதில் இருந்தவர், பத்து வருஷம் முந்தைய கவர்மெண்ட் சொல்லிச்சான் இங்கெல்லாம் வீடு கட்டக்கூடாதுன்னு. அதாவது எதனா ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சுன்னா உடனே அதுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுகிறாங்க, தெரியுமா இல்லை என்ன கவர்மெண்ட் ஒத்துக்கலையா என்னன்னு தெரியல, பேசுகிறாங்க. அந்த பத்து வருஷம் முந்தைய அங்கே வீடெல்லாம் கட்டக்கூடாதுன்னு சொன்னவங்க எப்படி அந்த மூணு மாடி ஸ்கூல் கட்டுவாங்க? கட்டி அங்கே ஒரு நூற்றி எண்பது பசங்க படிக்கிறாங்கன்றாங்க. எல்லாமே அங்கே வீடு மாடி வீடு இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அதாவது ஏதோ ஒன்று அடிச்சு விடணும்னு விட்றாங்களா இல்லை உண்மையிலேயே சொல்கிறாங்களான்னு தெரில. ஏதோ பாவம் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. ஏன்னா அப்படியே அடுக்கடுக்காக வீடு இருக்குது. இந்த நம்ம ஊட்டியெல்லாம் பார்த்தோம்னா அது மாதிரி தான். சில வீடியோலாம் பார்த்தா பயமாக இருக்குது. அங்கேருந்து அப்படியே மலையிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மண் வருது. அப்புறம் மண் வந்தால் கூட பரவாயில்ல, இந்த பெரிய பெரிய பாறைங்க வந்து வீடை லாக் பண்ணிடுச்சுங்க. வீடு மேலே வந்து இதுவாகிடுச்சு. அதனால தான் உள்ளேருந்து புதஞ்சவங்கள எடுக்க முடியல, பொக்கலைன் போட்டு எடுக்க முடியல, ஏதோ சம்திங் பண்ணுறாங்க. சரி, என்ன பண்ணுறதுங்க, அது நேரில் போய் பார்த்தா தான் தெரியும். நம்மளுக்கு டிவியில் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா ஸ்கூல் ஐடி கார்டு எடுத்து காமிக்கிறார் ஒருத்தர். அதான் ஒரு நிரு நிருபர் போயிருக்கார், டிஃபன் பாக்ஸ் காமிக்கிறாரு, கேஸ் சிலிண்டர் நிறைய பூமிக்குள்ள வந்து இருக்குது. அதுதான் இப்போ பயம். இப்போது எடுத்தவங்க பற்றி இல்லை, சிலிண்டர் எத்தனை வீடுக்குள்ளே இருக்கும், அந்த வீடே முழுகிச்சுன்னா உள்ளே அந்த சிலிண்டர் இருக்கும். அது வந்து ஏன்னா டம்ப் பண்ணி அது ஏன்னா பஸ்ஸாக பண்ணுற அந்த ஒரு பய உணர்ச்சி வர வந்துடுச்சுங்க. ஏன்னா அப்படின்னு. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இதில் வந்து தன்னார்வ குழுங்க வந்து சில பேர் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கவர்மெண்ட்டும் கேட்குது, நம்ம ஆளுங்களும் நம்ம கேட்டு தான் உ உதவி பண்ணணும்னு கிடையாதுங்க. மனசு இருந்தாலே நம்ம உதவி பண்ணிடலாம். அது மாதிரி ஒருத்தர் எங்கேருந்துன்னா திண்டுக்கல் ஒரு ஹோட்டல் ஓனருங்க. திண்டுக்கல்லில் ஒரு ஹோட்டல் ஓனர் வந்து அவர் பேர் முஜிப் ரகுமான் அப்படின்னு பேருங்க. ரொம்ப மிடில் ஏஜ் தான், எப்படியும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்கலாம், அவ்வளோதான். அவர் ஹோட்டலில் ரன் பண்ணியிருந்தார். அவர் மைண்டில் முஜிப் ரகுமான்னா அவர் இஸ்லாமியராக தான் இருக்கணும், முஸ்லீம் அப்படின்னு. அவர் என்ன பண்ணுறாருங்க, ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு திடீர்னு ஐடியா பண்ணுறாரு. இந்த மொய் விருந்துன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, இந்த கிராமத்துலலாம் உண்டு. அது நம்மளுக்கு நம்ம சென்னை வாசிக்கு மெட்ராஸு நகரவாசிலாம் அந்த மொய் விருந்துன்றது என்னானே தெரியாதுங்க. அது எப்போ நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா, இந்த சின்ன கவுண்டர்னு ஒரு படம் வந்ததுங்க. சின்ன கவுண்டர் படம் வந்து தான் நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதில் இந்த விஜயகாந்த் சுகன்யா நடித்தது. அதில் வந்து சுகன்யா வீடு ரொம்ப ஏழ்மை. அவங்க கல்யாணத்துக்காக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், அதாவது ரொம்ப ஏழ்மை. அப்படி இருக்கும்போது மொய் விருந்து வைக்கலான்னு கவுண்டமணி சொல்லுவாங்க. அதன்படி எல்லோரும் மொய் விருந்துன்னா சாப்பாடு போடுவாங்க, யார் வேணாலும் சாப்பிட்லாம். உங்களால் முடிஞ்சதை அந்த இலைக்கீழ வச்சுட்டு போகணும். அதுதான் கான்செப்ட். அதாவது என்கிட்ட பத்து ரூபா இருக்குது அப்படின்னு கொடுக்க சங்கோஜப்படக்கூடாது. என்கிட்ட ஐநூறுரூவா இருக்குதுன்னு கொடுக்கறதுக்கு பெருமைப்படக்கூடாது. என்ன இருக்குதோ அதை கொடுக்கணும், அதுதான். அதை வந்து பகிரங்கமாக கொடுக்காம, அதாவது அவங்களுக்கும் பத்து ரூபான்னா ரொம்ப தாழ்மையாக இருக்கும், ஐநூறுரூவானா இதாக இருக்கணும். நீ கொடுக்கறது வேணாம், நான் போடுற சாப்பாடை சாப்பிட்டு உன்னால் முடிஞ்சதை என்னவோ அதை வைங்கன்றான். அந்த இலைக்கு வைப்பாங்க. அதன்படி நம்ம விஜயகாந்த் ஹீரோ தானே, அதில் அவர் என்ன பண்ணாருங்க, இந்த தாலி கயிறு எடுத்து வச்சுட்டு போவார். அதாவது நான் அந்த பொண்ணை கட்டிக்கிறேன்ற கான்செப்டில் அந்த அந்த அது ஒரு கதை அமைப்பு. இது எதுக்குன்னா அந்த மொய் விருந்தை பற்றி அப்போ தான் நம்மளுக்கு தெரியுமே, ஓஹோ இப்படி கூட இருக்குதா அப்படின்னு. அதன்படி அதுக்கப்புறம் நிறைய நான் கேள்விப்பட்டேன். இந்த கிராமத்தில் நிறைய பேர் இந்த அதாவது வாழ்க்கையில் வந்து கெட்டு வாழ்ந்துடலாங்க. அதாவது ஏழ்மையாக இருந்து பணக்காரன் ஆகிடலாம், அது பேர் கெட்டு வாழ்ந்துடலாம். வாழ்ந்து மட்டும் கெடக்கூடாதுங்க. நல்லா இருந்துட்டு திடீர்னு டவுன் ஆகிட்டான்னு வைங்க, அவனால் தாங்கவே முடியாதுங்க. அதுதான் விஷயம். ஏ அதாவது கெட்டு வாழ்ந்துலாம், வாழ்ந்து கெடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அதனால் அந்த கிராமத்து இதில் மொய் விருந்துன்றது அதுக்கப்புறம் தான் நான் கேள்விப்பட்டேன். ஒவ்வொருத்தர் நிறைய கடன் வாங்கிடுவாங்க, இல்லை ஏதோ வியாபாரத்தில் லாஸ் ஆகிடும் பிஸ்னஸில், இல்லை பசங்களை படிக்க வச்சிருவாங்க, இல்லைன்னா சில பேர் ஏமாற்றிடுவாங்க, இல்லை ஏதோ இந்த சீட்டு கட்டுறேன் அது கட்டுறேன்னு சொல்லி, ஏன்னா இப்போ நிறைய நடக்குது அதெல்லாம். அதை மாதிரி ஏமாந்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரே வழி மொய் விருந்துன்னு ஒன்று வைப்பாங்க. அதில் முழுசாகவும் கடன் அடைக்க முடியாதுங்க, அது நிச்சயம். இப்போ ஒருத்தருக்கு ஐம்பது லட்சம் கடன் இருக்குதுன்னு வைங்களேன், அதுக்குன்னு மொய் விருந்து வச்சு அவர் அவ்வளோத்தையும் அடைக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு பத்து லட்சம் அப்படி ஏதோ சம்திங் வரும், அவ்வளோதான். அதை அமௌண்ட்டெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. எதிர்பாராமல் வச்சு கொஞ்சம் அவங்க கொஞ்சம் பிழைச்சிக்கலாம். அது மாதிரி கொஞ்சம் ரிலீஃப் ஆகலாம், கடன்லேருந்து கொஞ்சம் மீட்டு வரலாம் அப்படின்றதுனால தான் அது வச்சாங்க. அந்த கான்செப்ட் தான் இந்த முஜிப் ரஹ்மான் வச்சுருக்காருங்க.
எங்கே திண்டுக்கல். அவர் வந்து ஒரு ஹோட்டல் ஓனரு. அவர் திடீர்னு அவருக்கு ஐடியா வந்துட்டு திடீர்னு அந்த ஹோட்டலில் ஒர்க் பண்ணுற அவங்க சர்வெண்ட், ஐ மீன் வேலை செய்கிறாங்க பாருங்க, அவங்களாம் கூப்பிட்டுட்டு இதை மாதிரி நம்ம மொய் விருந்துன்னு ஒன்று வைக்க போகிறோம் இந்த ஊரில், வரவங்களை நல்லா கவனிக்கணும், யாருக்கிட்டேயும் நம்ம பேர் கெடக்கூடாது. எவ்வளோ அழகு பாருங்களேன், இவர் செய்யறது தர்மம் தான், அதை எவ்வளோ க அழகாக செய்கிறார் பாருங்க. எந்த பேரும் நம்மளுக்கு கெடக்கூடாது, வரவங்க முகம் சுளிக்காமல் அவங்க என்ன கேட்டால் நம்ம செய்யணும், இது பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அனௌன்ஸ் பண்ணுறாருங்க பப்ளிக்கில். பப்ளிக்கில் அனௌன்ஸ் பண்ணும்போது அவர் ஹோட்டல் ஓனர் இல்லையா, அது அதில் போர்டு மாதிரி ஒன்று போட்டுறாருங்க. இங்கே இந்த டேட்டில் மொய் விருந்து நடக்கும், யார் வேணாலும் வரலாம், யாருக்கு எல்லாருக்குமே சாப்பாடு உண்டு. இதில் என்வியும் இருக்குது, வெஜிடேரியன் இருக்குது, அதாவது சைவம் அசைவம் ரெண்டுமே இருக்குது. என்வியில் அஞ்சு இது இருக்குது, பிரியாணி, சிக்கன், மீன் வறுவல் அப்படின்னு ஏதோ சம்திங் அஞ்சு வைக்கிறாரு. வெஜிடேரியன்லேயும் அஞ்சு வைக்கிறாருங்க. டிஃபனுக்கு சாப்பாடு, வெஜிடேபிள் ரைஸ் அப்படின்னு சம்திங். இது ஒரு தனி டீம் அங்கே ஒர்க் பண்ணும், இந்த டீம் இங்கே ஒர்க் பண்ணும். இது மொய் விருந்துங்க. இது யாரையும் நான் கம்பல் பண்ணல, நீங்கள் வந்து சாப்பிட்டு அங்கே வாழ்த்துங்க. இது முழுக்க முழுக்க இது யாருக்கு போகுதுன்னா இந்த வயநாடு அந்த கேரளா பாதிக்கப்பட்டது இல்லையா, அந்த ஏரியாவுக்காக தான் போகுது. அதுக்காக தான் இதுக்கு செய்கிறோம், வாங்க தயவு செஞ்சு வாங்கன்றார். அதன்படி ஜனங்க அள்ளுதுங்க. அது டிவிலே போட்டாங்க, இந்த யூடியூப்லாம் கூட போடுறாங்க. அப்படி அள்ளுது, எல்லாம் வராங்க. அது உண்மையிலே நல்ல நிகழ்ச்சி. அது வந்து எல்லாம் சாப்பிட்டு அவர் சொல்கிறார், உங்களால் முடிஞ்ச பத்து ரூபாலேருந்து பத்தாயிரம் கூட வைங்க, அதை பற்றி இல்லை, உங்களால் முடிஞ்சதை வைங்க, இல்லை அதை பற்றி ஒன்று சாப்பாடு நல்லா இருக்க மட்டும் என்கிட்ட சொல்லிட்டு போங்க, திருப்தியாக சாப்பிடுங்க, இது முழுக்க முழுக்க ஒரு உதவிக்காக செய்யறது அப்படின்னு கான்செப்ட் சொல்கிறார், அழுத்தி அழுத்தி சொல்கிறாங்க. அதன்படி ஜனங்க பார்த்து சும்மா அள்ள முடியலைங்க, சரியான கூட்டம் வந்துடுது. வந்து சாப்பிட்டோன்னே இவர் கேட்குறார் பெருந்தன்மையாக, சாப்பாடு எப்படி இருந்ததுங்க, கல்யாண வீட்டு சாப்பாடு மாதிரி இருந்ததா, எதனா குறை இருக்கா? ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் மினரல் வாட்டர்லேருந்து ஐஸ்கிரீம்லேருந்து எல்லாமே வச்சு அழகு பண்ணி அந்த கலெக்ஷன் பண்ணி அதை அனுப்புகிறாருங்க. இப்போ வந்து இதை பார்த்துட்டு நம்ம ஊரில் கூட ஒவ்வொருத்தர் செய்யலான்னு ஒரு ஐடியாவில் வந்திருப்பாங்க. ஏன்னா எனக்கு காது கூட கேட்டேன், அது மாதிரி செஞ்சேன்னா அந்தந்த ஊரில் செஞ்சேன்னா கண்டிப்பாக கலந்துக்கங்க, நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம், தப்பே கிடையாதுங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டாங்க, உங்களால் பணம்னு கிடையாதுங்க, ஏதோ ஒன்று சம்திங். இப்போ அங்கே சாப்பாடு போகிறோம் ஹோட்டலுன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு அரிசி வாங்கி கொடுங்க, இல்லை அந்த ஊருக்கு போய் சேர்ற மாதிரி ஏதாவது ஒரு திங்ஸ் அது மாதிரி கொடுப்போம். ஏன்னா விழுந்துட்டாங்க, அவங்கள எழுந்து நிற்க நம்ம தான் உதவணும். ஓகே, செய்வோம், ஒன்று போகிறோம். அது எந்த ஊராக இருந்தால் என்னங்க, அது ஏன்னா அது நேரில் போய் பார்த்தா நம்மளுக்கு உண்மையிலே கண் கலங்கிடும். எல்லாம் எல்லாம் ஜாலியாக இருப்போம், செய்வோம் சந்தோஷமாக. விழுந்தவங்களை எழுந்து நிற்க வைப்போம். ஓகேவா? ஹெல்ப் பண்ணுவோம். பாய்.